குட்டி ஹாய் குட் மார்னிங் சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. அவன் எந்திரிச்சது லேட்டு தான், அதனால் வீடியோ எடுக்க முடியலைங்க. கடன் சாப்பாடு விட்டு கிளப்புனாலே போதும்னு ஆயிடுச்சு. இறங்கு மக்கள், தங்கம்மா இறங்கு. 8:45 ஆக போதுங்க. இறங்கு தங்கம்மா. இங்கே லேட், பாத்ரூம் கிளம்பி போயிட்டானா கட கட கடா நான் கிளப்பி விட்டுருவேன். இறங்கு தங்கம்மா, மெதுவாக இறங்கு தங்கம்மா. பாவம் சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு மெயின் சாப்பிடணும், மாத்திரை போடணும், அவ்வளோதான். கட கடான்னு மாத்திரை போட்டார், சாப்பிட்டாரு, கிளம்பிட்டாருங்க. தங்கக்கிளி மெதுவாக இறங்கு ராசாத்தி, படியில் ஸ்பீடாக இறங்குற. அழகு எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க ஹரீஷ் குட்டி. ஆனாலும் பாவம் போல் கிளம்பிட்டாங்க. அழல ஒன்றும் செய்யலை, அழகாக கிளம்பிருச்சு என் ராசாத்தி. வா மகளு வா. ரியோ சன்பாத் எடுக்கிறியா ரியோ? எடு எடு. ஹரீஷ் குட்டிக்கு கரெக்டாக வெளியே இறங்கி வந்து நிற்கவங்க. வேன் கரெக்டாக வருது. ஓடி வந்துருக்கு. ஏறுங்க. அவ்வளோ குஷியை பாருங்க. ஆ ஏறுங்க ஏறுங்க. உள்ளே ஃபஸ்ட்டு எட்டி பார்க்கணும் அவனுக்கு எந்த சிஸ்டர் இருக்காங்க. இன்னும் தள்ளி உட்காந்துக்கோ. ஆ கை எடுத்துக்கப்பா ஹரிமா, கை எடுத்துக்க. பாய் ஹரீஷ் குட்டி பாய்.